இளைஞர்களை ஊக்குவிப்பதற்கும் அத்தோடு அவர்கள் அந்த கழகத்தினோடு வளர்வதற்கும் சரியான முறையிலே சரியான மைதானம் இல்லை, அவர்களுக்கான அனைத்து உபகரணங்களும் இல்லை. இன்று நாங்கள் எங்களுடைய நல்லாட்சி அரசாங்கமானது இன்று இளைஞர் யுவதிகளை வளர்த்து வருகின்றது. அவர்களுக்கான யூத் கிளப்பை கூடி ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் ஆரம்பிக்க வேண்டும் என்று எங்களுடைய கௌரவ பிரதமர் அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் இன்று எங்களுடைய இந்த அரசாங்கத்தின் ஊடாக ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது என்று நான் நினைக்கிறேன். சங்கானை பிரதேச செயலகத்திலே இளைஞர் கழகம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் 14 விளையாட்டு கழகங்கள் இருக்கின்றன. சண்டிலிப்பாயில் முதலே அவர்கள் திறந்து விட்டார்கள். அதே போல் இன்னும் 13 விளையாட்டு கழகங்கள் இருக்கின்றன. அந்த இளைஞர் கழகங்கள் ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கு ஊடாக இவர்களுக்கு எங்களுடைய முழு அனுசரணையும் இருக்கு. இவர்கள் தங்களுடைய இந்த விளையாட்டு உடற்பயிற்சியானது உபகரணங்களானது அல்லது அவர்களுக்குரிய உடைகளாவது அவர்கள் வெளி இடங்களில் ஒரு அனுசரணை ஊடாக.